ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி எடுத்து
வணக்கம் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இதுவரை 8 முடித்திருக்கிறோம். இப்போ 9வது நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேலர்.
8 முடித்திருக்கு.
இது ஏற்கனவே நாடு கடத்தப்பட்ட சிந்தனை வந்தது நமக்கு. இப்ப நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு என்பதை 46 முதல் 53 வசனங்கள், இதுதான் இறுதி பகுதி. அதன் பிறகு அந்த மன்றாட்டு முடிவுக்கு வரும். இறுதி பகுதியாக மன்றாட்டு முடிவுக்கு வரும். இந்த 10 பகுதிகளில் 9 பகுதிகள் வேண்டுதல்களாக இருக்கிறது.
வேண்டுதலாக.
இப்ப 9வது வேண்டுதல் என்ன? நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேலர்கள், 46 முதல் 53 முடிய.
பாவம் செய்யாத மனிதர் ஒருவரும் இல்லை. அவர்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை எதிரிகளிடம் ஒப்படைக்க அவர்கள் தொலைவிலோ அருகிலோ இருக்கும் எதிரியின் நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டால்.
இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த அரசர்கள் புத்தகம் பின்ன பெரும்பகுதிகள் பின்னாலே எழுதப்பட்டது. என்றால் இரண்டாவது அரசர்கள் புத்தகம் நாடு கடத்தலுடைய மத்திய பகுதி வரை போகிறது. 560 வரை இரண்டாவது அரசர்கள் புத்தகம் செல்கிறது. அப்படின்னா ஏறக்குறைய 550 தான் இந்த புத்தகங்கள்லாம் நிறைவுக்கு வந்திருக்க வேண்டும். அரசர்கள் புத்தகம் நாடு கடத்தப்பட்ட காலகட்டம்.
கண்டிப்பாக
இப்போ இந்த நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை பற்றி இங்கே குறிப்பு வருகிறது என்றாலே என்ன பொருள் என்றால், சாலமோனுடைய மன்றாட்டுக்கு நாடு கடத்தலுக்கும் தொடர்பே இல்லை. ஏனென்றால் சாலமோன் நாடு கடத்தலுக்கு முன்னால் 400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். அவர் பின்னால் நடக்க போகிற நாடு கடத்தல் அவருக்கு யோசிக்க வேண்டிய அல்லது அதை சிந்திக்க வேண்டிய தேவையில்லை.
பற்றி அவசியம் இல்லை.
ஆனால் அவருடைய மன்றாட்டில் நாடு கடத்தல் பற்றிய செய்திகள் எல்லாம் வருகிறது. முதல்ல நாடு கடத்தப்படக்கூடிய சூழலை பற்றி சொன்னார். நீ வந்து பாவம் செஞ்சீன்னா நாடு கடத்தப்படுவாய் அப்படின்னு ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வந்தார்.
அந்த வார்த்தை
இப்ப உண்மையிலேயே நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயல்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை இறுதி கட்டமாக சொல்லுகிறார்.
வலியுறுத்துகிறார்.
46 முதல் 53 வசனங்கள், ஏறக்குறைய 8 வசனங்கள் இதில் இடம்பெறுகின்றது. பாவம் செய்ய அடிப்படையிலே பாவம் செய்யாத மனிதன் என்று யாருமே இல்லை.
இல்லை.
ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 3:23 வாசிங்க. ரோமியருக்கு எழுதிய திருமுகம், எல்லாருமே பாவம் செய்கிறார்கள் அப்படிங்கிறார். பாவம் செய்வது என்பது மனித இயல்பு. பாவம் செய்யாத மனிதனே இருக்க முடியாது.
3
மனிதன் என்றாலே பாவம் செய்கிறவன் தான். அவன் பாவம் செய்வதற்குரிய தூண்டுதல் அவனிடத்தில் இருக்கிறது, இயல்பு அவனிடத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நிற்கிறவன் தான் புனிதனாக வாழ்கின்றவன். புனித நிலைக்கு தன்னை புனித பாதையில் தன்னை
பயணிக்கின்றவன்.
பயணிக்கின்றவன், புனித பாதையில் பயணிக்கின்றவன்.
ரோமையர் 3.
ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 23.
ஏனெனில் எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர்.
எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயின அப்படின்னா எல்லாருமே பாவம் செய்கிறவர்கள், மனிதர்கள் எல்லாருமே. அதைத்தான் அரசர்கள் புத்தகமும் அழுத்தம் திருத்தமாக 46ஆம் வசனம் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லுது. பாவம் செய்யாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. எனவே அப்படி பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு, யாவே வந்து சினம் கொள்கிறார். பழைய ஏற்பாட்டு சிந்தனை, கடவுள் வந்து சினம் கொள்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டு கடவுள் சினம் கொள்ளாதே அப்படிம்பார். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், கொலை செய்யாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நானும் உனக்கு சொல்லுகிறேன், சினம் கொள்ளாதே, கோபம் கொள்ளாது, கோபத்தை அடக்கு, சினத்தை அடக்கு.
சின்னம் கொள்ளாதே,
அடக்கு என்றால் சினத்தை தவிர் என்று பொருள்.
தவிர்த்து விடு.
சினத்தை தவிர்த்து விடு. சினம் கொள்வதற்கு பதிலாக நீ சமரசம் செய்து கொள். எல்லாரோடும் நல்லொரு சமாதானம் அல்லது எல்லோரோடும் அமைதி வழியை பின்பற்று, இணக்கமான சூழலை உருவாக்கு.
இணக்கத்தை கொண்டு வா.
அதான் கிறிஸ்துவ மனப்பான்மை என்று அழுத்தம் திருத்தமாக இயேசு தன்னுடைய மலைப்பொழிவில் வந்து சொல்லுவார். மலைப்பொழிவில் முக்கியமான சிந்தனை வந்து இந்த சிந்தனை, சினம் கொள்ளாதே, கோபப்படுவதனால எதுவும் நீ சாதிக்க முடியாது. அருமையான ஒரு சிந்தனை, கோபம் கொள்ளாதே.
கண்டிப்பா
நீ வந்து என்ன சொல்றான்னா, பழைய ஏற்பாடு சொல்கிறது கொலை செய்யாது, அது நல்ல கருத்து. 10 கட்டளை கொலை செய்யக்கூடாது என்கிறது என்றால் அந்த காலத்தில் வந்து ஒரு சின்ன தவறை இழைத்தால் கூட உயிர் வாங்குகிறது, பழி வாங்குகிறது வந்து சர்வசாதாரணமாக நடந்தது.
பல்லுக்கு பல்,
பல்லுக்கு, அதனால பல்லுக்கு பல் என்கிற சிந்தனையே வந்தது. ஒரு பல்லை எடுத்தால் ஒரு பல்லம் அந்த பல்லை மட்டும் எடு, உயிரையே எடுக்காத அப்படிங்கிறதுக்காக தான் பல்லுக்கு பல், கண்ணுக்கு பல், கண்ணுக்கு கண் என்ற சொல் வந்தது.
கண்ணு கண்.
சொல் வழக்கு. ஒரு கண்ணை எடுத்தால் அதே கண்ணை எடு, உயிரை எடுக்காத. அந்த அடிப்படையில் தான் இதையும் பார்க்கணும். நீ வந்து ஒரு சின்ன தவறுக்காக ஒரு நாட்டையே ஊரையே அழிக்காத, மனிதனுடைய உயிரை வாங்காத, அந்த உயிரை வாங்குகிற அந்த தன்மையே தவறான சிந்தனை. கொலை செய்யனவை கொலை செய்யாத அப்படிங்கிற ஒரு கருத்து. ஆனால் அதை மீறியும் அவன் கொலை செய்தான். அதனால இயேசு என்ன பண்றாரு?
அதுக்கான மூல காரணம் என்ன?
மூலத்துக்கு போகிறார். கொலைக்கு மூலம் என்ன?
கோபம், சினம்,
கோபம். ஒருத்தன் வந்து ஏண்டா கொலை செய்தா அப்படின்னு கேட்டோம்னா அவன் என்ன சொல்லுவான்? கோவப்பட்டேன், ஆத்திரப்பட்டேன்.
கோபப்பட்ட
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஆத்திரப்பட்டேன். அப்போ ஆத்திரப்படுவது என்பது கொலையில கொண்டு போய் முடியுது. அப்ப நீ அந்த ஆத்திரத்தை அடக்கிட்டீன்னா, சினம் கொள்வதையே தவிர்த்து விட்டால் நல்லது தானே? கொலை செய்வதற்கான வழியை நீ அடைக்கிறாய் அல்லவா? எப்படி? ஆனால் சினம் கொள்வதை தவிர்க்க முடியுமா? அப்படி தவிர்த்தால் நீ பெரிய சாதனையாளர். உன்னால் சினம் கொள்ளாமலே இருக்க முடியும் என்றால் நீ சாதனையாளர். ஆனால் பழைய ஏற்பாடே சொல்லுது கடவுள் சினம் கொள்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டு கடவுள் அன்பு கடவுள், சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிற கடவுள்.
புதிய ஏற்பாடு
எனவே புதிய ஏற்பாட்டு இயேசு வந்து சினத்தை தவிர் என்று விருப்பத்தை சொல்லுகிறார்.
தவிர்,
ஆறுவது சினம் அப்படின்னு நம்ம அவை பெரும்பாட்டி சொல்வார். ஆறுவது சினம். சினத்தை என்ன பண்ணணுமா?
ஆறப்போடணும்,
ஆறப்போடுவது இல்லை, ஆற்றுவது. ஆற்றுதல். அப்படி ஆற்றுதல்னா என்ன அர்த்தம்?
தவிர்த்தல்,
அது ஆற்றணும். காப்பி ஆத்துறது மாதிரி ஆற்றணும். காப்பி ஆத்துறாங்களா? காப்பி ஆத்துற போது என்ன ஆகுது?
அதுதான்
அதில் இருக்கிற சூடெல்லாம் தணிந்து விடுகிறது.
அதனுடைய தனித்து விடுகிறது.
அப்படித்தானே? சூடை தணிப்பதற்குத்தான். சூடோடு குடித்தா நம்முடைய தொண்டைக்கு அது பாதிப்பு.
கொஞ்சம்
அதனால் சூட்டை தவிர்ப்பதற்காக அதை ஆற்றுகிறார். அதே மாதிரி என்ன பண்ணுமா? சினத்தை ஆற்ற வேண்டும்.
ஆற்ற வேண்டும்.
ஆற்ற முடியுமா சினத்தை? சினத்தை ஆற்றுதல் என்றால் என்ன பொருள்? சினத்தை ஆற்றுதல் என்றால் என்ன பொருள்? அந்த காலத்தில் கறி அடுப்பு வச்சுருப்பாங்க வீடுகளில். இப்போ எல்லாமே கேஸ் ஸ்டவ் எல்லாம் வந்துருச்சு. எல்லாமே நம்முடைய
எலக்ட்ரிக்கல் அவன்.
வாயு பயன்படுத்துகிற அந்த காலங்களாக வந்துருச்சு. எரிவாயு பயன்படுத்துகிற காலங்கள். இப்போ எரிவாயு வந்து அதுக்கும் நெருப்புக்கும் தொடர்பே இல்லை. அது சூடு தான், தீயை உருவாக்குறது, அவ்வளோதான்.
ஆமாம்,
ஆனால் அந்த காலத்தில் கரி அடுப்புகள் என்றால் நெருப்பு இருக்கும்.
விறகு கட்டையில் நெருப்பை உருவாக்குவார்கள்.
நெருப்பு
அந்த நெருப்பு தான் பாத்திரத்தை சூடு பண்ண சமையலை செய்யக்கூடிய ஒரு காரணியாக இருக்கும். சமைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அடுப்பில் அந்த நெருப்பு கங்கு இருக்கும். அந்த அடுத்து திரும்ப மாலை சமைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
அது அப்படியே ஆறப்படும், அப்படியே விடுவாங்க.
இல்லை, இந்த மத்தியானம் திரும்ப மாலையில் வந்து சமைக்கணும். இப்போ மத்தியானம் சமைச்சாச்சு, இல்லை காலையில் சமைச்சாச்சு, திரும்ப மத்தியானம் சமைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வைப்பாங்க.
தண்ணி ஊற்றி அதை அணைச்சிருவாங்க. எதை? அந்த கங்கை நெருப்பை அணைச்சிருவாங்க.
நெருப்பு
அது என்ன ஆகும்? கறி ஆயிரும். இந்த கறியை மீண்டும் வந்து நாம் பயன்படுத்தலாம். எதுக்கு பயன்படுத்தலாம்? நெருப்பை உருவாக்க பயன்படுத்தலாம், தீயை உருவாக்க பயன்படுத்தலாம்.
நெருப்பு உருவாக்குவதற்கு
அப்போ அந்த கறிக்கட்டை வந்து நெருப்பை உருவாக்குவதற்கு வாய்ப்புள்ள கறிக்கட்டை. ஆனால் தண்ணியை நெருப்பில் ஊற்றும் போது அது புஷ்ஷுன்னு ஒரு சத்தத்தோடு வரும். அப்படியே அந்த
ஒரு ஆவி இப்படியே
ஆவி மட்டுமல்ல, மேலே இருக்கிற பானையை கூட மேலே தூக்கிறோம். அந்த அளவுக்கு அந்த சத்தம் மிக பெரிய சத்தமாக இருக்கும். தண்ணியை ஊற்றும் போது, நெருப்பில் தண்ணியை ஊற்றி அணைக்கின்ற போது. இருந்தாலும் அது கறிக்கட்டியை உருவாக்குறது, இன்னொரு வாய்ப்பை கொடுக்கிறது நெருப்புக்கு. இப்போ சமைக்கலை, 10 நாள் கழிச்சு தான் சமைக்க போகிறோம் அந்த அடுப்பில். அப்போ என்ன பண்ணுவாங்க? அந்த கறிக்கட்டை என்ன பண்ணுவாங்க? நெருப்பை என்ன பண்ணுவாங்க? இனி தேவையில்லை அப்படின்னா அப்படியே விட்டுருவாங்க, அடுப்புலேயே விட்டுருவாங்க. அது 2 மணி நேரம் கழித்து பார்த்தா அது என்ன இருக்கும்?
பூத்து
சாம்பலாக இருக்கும். இந்த சாம்பலில் திரும்ப நீங்கள் நெருப்பை உருவாக்க முடியுமா?
முடிய முடியாது.
முடியாது. ஆறுவது சினம்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய சினத்தை சாம்பலாக்குன்னு அர்த்தம். ஔவையார் வந்து உன்னுடைய சினத்தை நீ வந்து ஆற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய சினத்தை சாம்பலாக்கு அப்படின்னு அர்த்தம்.
சாம்பல்
அதான் 60 சினம். நீ சினத்தை வந்து கறிக்கட்டையாக மாற்றாத, கறிக்கட்டையில் திரும்ப நெருப்பு உருவாக முடியும்.
மாற்றாதீங்க.
அதான் அடக்குதல், சினத்தை அடக்குவது.
அடக்குது, அடக்கு நல்லதில்லை அது.
நீ சாம்பலாக்கு, சினத்தை சாம்பலாக்கு முடியும். சினத்தை சாம்பலாக்க முடியும்.
கண்டிப்பாக
எப்படி கறிக்கட்டையை சாம்பலாக்குகிறோமோ, நெருப்புக்கட்டையை சாம்பலாக்குகிறோமோ, அதே மாதிரி நம்முடைய சினத்தையும் சாம்பலாக்க முடியும்.
அதை வேறு வழியில் நீ திசை திருப்பு. எப்படி காற்றாற்று வெள்ளத்தை நீ என்ன பண்ற, அணை கட்டுகிறாய், அதை வழிப்பாதையாக வெவ்வேறு வழித்தடங்களாக பிரித்து அனுப்புற. உன்னுடைய சினத்தையும் அப்படி நன்மைக்கு வழி நடத்து, வழிகாட்டு முடியும்.
கோபத்தை ஆத்திரத்தை மாற்ற முடியும்.
மாற்று வழிக்கு கொண்டு போ, அதை நல்வழிக்கு பயன்படுத்து.
அதுவும் கோபம் ஒரு ஆற்றல் தான். அந்த ஆற்றலை வந்து
ஆற்றல், அந்த ஆற்றலை நல்வழிக்கு பயன்படுத்து. அதுதான் சினம். கடவுள் சினம் கொள்ளாதவர். ஆனால் இங்கே என்ன பண்றாரு, நீ பாவம் செய்தால் அவர் சினம் கொள்ளுதல் என்றால் என்ன அர்த்தம்னா அதற்குரிய தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டியது. அதை நம்ம கடவுள் சினம் கொள்கிறார் என்று நாம் அதை உயர்த்தி பேசுகிறோம். என்றால் தீமையை தண்டிக்கிறவன் மனுஷனா இருக்க முடியாது. மனிதன் தீமை செய்கிறவன். அப்ப தீமைக்குரிய தண்டனையை யார் கொடுக்க முடியும்? மேலே இருக்கணும்னா கொடுக்க முடியும்.
கடவுள் மட்டும்
மனிதனை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறவன், எந்த பாவமும் செய்யாதவன் தான் கொடுக்க முடியும். அந்த எந்த பாவம் செய்யாதவன் யாரா இருக்க முடியும்? கடவுளாக இருக்க முடியும். என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒருவனாக தான் இருக்க முடியும். அப்ப அவன்தான் எனக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவனாக நான் நினைக்கிறேன். அதனால அவன் சிவன் கொண்டு சினம் கொண்டு நான் பாவம் செய்கின்ற போது என்ன செய்கிறான்? என் மீது கோபப்பட்டு சினம் கொண்டு என்னை எதிரிகளிடத்தில் ஒப்படைத்து விடுகிறான். நான் அடிமையாகிறேன், எதிரியின் நாட்டுக்கு நான் கைதியாக போகிறேன். அப்ப இதுதான் ஒரு கடந்த நிலை, அதாவது இது முந்தைய நிலை. இந்த பகுதியில் நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயல் மக்கள், இவர்கள் ஏன் நாடு கடத்தப்படுகிறார்கள்? பாவம் செய்வதனால.
பாவம் செய்ததால்
அந்த பாவம் செய்வதனால கடவுள் சினம் கொள்கிறார். இந்த கடவுளுடைய சினம் என்பது நம்ம கொள்கிற சினம் போல அல்ல, இது அறச்சினம். இந்த சினத்துக்கும் நாம் கொள்கின்ற சினத்துக்கும், நம்முடைய சினம் அழிவை தருகின்ற சினம். கடவுளுடைய அறச்சினம் நம்மை வழி நடத்துகிற சினம், நம்மை திருத்துகிற சினம், நாம் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிற சினம். ஒருவேளை அது ஆரம்பத்தில் நமக்கு தண்டனை போல இருக்கிறது, ஆனால் அந்த தண்டனையின் வழியாக நாம் திருத்தப்படுகிறோம்,
நெறிப்படுத்தப்படுகின்றோம்.
நெறிப்படுத்தப்படுகிறோம். நாம் காற்றாட்டு வெள்ளம் போல இருக்கிறது, கடவுள் நெறிப்படுத்துகிறார். அறச்சினம். கடவுளுடைய சினத்தை நாம் சிந்திக்கின்ற போது அதை அறச்சினமாகத்தான் பார்க்க வேண்டும். சாதாரண மனிதர்கள் கொள்ளுகிற அன்றாடம் கொள்ளுகிற தீமையை வருவிக்கின்ற அல்லது தீமைக்கு வழிகாட்டுகிற அழிவை ஏற்படுத்துகின்ற சினமாக நம்ம கடவுளுடைய சினத்தை பார்க்க முடியாது.
அதனால் அடிப்படையில் நமக்கு என்ன நடக்கிறது? எதிரிகளிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறோம். எதிரி நாட்டுக்கு கைதிகளாக நாம் போக வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. 46 வாசிங்கள்.
பாவம் செய்யாத மனிதர் ஒருவரும் இல்லை. அவர்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை எதிரிகளிடம் ஒப்படைக்க அவர்கள் தொலைவிலோ அருகிலோ இருக்கும் எதிரியின் நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டால்
உமக்கு எதிராக சினம் கொண்டு செல்லப்பட்டால், அதாவது இது ஒரு எதிர்காலத்தில் நடக்கப் போவதாக கூறுகிறார். உண்மையிலே இந்த புத்தகம் எழுதுகின்ற போது இது நடந்துவிட்டது.
நடந்துவிட்டது. அந்த பார்வையில்
அதை சாலமோன் வாயில் வைத்து பேசுகிறார்கள், அவ்வளவுதான். இப்படி நடந்துட்டா என்ன பண்ணணும் நீ என்று சாலமோன் தன்னுடைய மன்றாட்டிலே இதை இணைத்துக் கொள்கிறார்.
நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி நடந்து விட்டால் நீ எதிர் நாட்டில் வந்து கைதியாக, என்னென்றால் பபிலோனிலும் அப்படி அடிமையானார்கள், அசீரியர்களுக்கு அடிமையானார்கள். இப்படி அடிமைகளாகிவிட்டால் நீ என்ன பண்ணணும்?
அப்படி கொண்டு செல்லப்பட்ட நாட்டில் உணர்வு பெற்று மனம் மாறி,
மனம் மாறி, நீ வந்து மனம் மாறி
நாங்கள் பாவம் செய்தோம், நெறி தவறிடோம், தீய வழியில் நடந்தோம் என்று விண்ணப்பம் செய்தால், தங்களை கைதிகளாக கொண்டு சென்ற பகைவரின் நாட்டில் தங்கள் முழு உள்ளத்தோடு முழு மனதோடு உம்மிடம் திரும்பி வந்து நீர் அவர்கள் மூதாதையருக்கு அளித்த தங்கள் நாட்டையும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இந்த கோவிலையும் நோக்கி நின்று உம்மிடம் வேண்டுதல் செய்தால்,
விண்ணப்பம் செய்தால், இந்த வேண்டுதல் செய்தால் எங்கே இருந்தா உம்மை நோக்கி எங்கே இருந்து வேண்ட வேண்டுமாம்? அந்த கைது செய்யப்பட்ட நாட்டில்.
அந்த இடத்துல நாட்டிலிருந்து
இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. அதாவது இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் இரண்டு மனநிலைகள் உண்டு. ஒன்று, அயலாருடைய நாட்டில் நீங்கள் யாவையை வேண்டவே முடியாது. நீங்கள் யாவையை எந்த நாட்டில் தான் வேண்ட முடியும்? எருசலேமினுடைய துதி பாடல்களை நீங்கள் எருசலேமில் மட்டும்தான் பாட வேண்டும். எருசலேமுக்குரிய புகழ் பாடல்கள், சீயோன் பாடல்களை வந்து எங்களை பாடச் சொன்னார்கள்.
சியோன்,
நாங்கள் அந்நிய நாட்டிலே சீயோனுடைய பாடல்கள் எப்படி பாட முடியும்? 137வது திருப்பாடல்.
அந்த ரிவர்ஸ் ஆஃப் பாபிலோன்
சீயோனுடைய நாட்டில் எங்களை பாடச் சொன்னார்கள். நாங்கள் அலரி செடிகளிலே எங்களுடைய இசைக்கருவிகளை எல்லாம் மாட்டி வைத்திருக்கிறோம். எங்களை கைது செய்தவர்கள் நீங்கள் சீயோனின் பாடல்களை பாடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் எப்படி பாட முடியும்? பாட முடியாது. யாவேக்குடைய பாடல்களை நாங்கள் பாட முடியாது. அதே சமயத்தில் யாவே உம்மை மறந்தால் எங்களுடைய கீழ் நாம் மேலுதலோடு ஒட்டி போகட்டும்,
ஒட்டி போகட்டும்.
உம்மை மறக்கவே முடியாது. நாங்கள் எப்படி மறக்க முடியும்? உம்மை மறக்க முடியுமா? முடியாது. ஆனால் உம்முடைய பாடல்கள் இங்கே பாட முடியாது. அதே சமயத்தில் எருசலேமை அழித்தவர்களையும் எங்களுக்கு இந்த நிலையை ஏற்படுத்தியவர்களை நாங்கள் ஒரு காலம் மன்னிக்க மாட்டோம்.
என்ன பண்ணணும்? பாபிலோனிய பிள்ளைகளையும் ஏதோமியர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். இந்த ஏதோமியர்கள் என்ன பண்ணாங்க? எருசலேம் கோவில் தகர்க்கப்பட்ட போது நெபுகாத்நேசாரும் அவனுடைய படைகளும் எருசலேம் கோவிலை 3 ஆண்டுகள் சுற்றி வளைத்து அதை சுக்குநூறாக உடைத்த போது இவர்களெல்லாம் கெக்கிளி கட்டி கொண்டு சிரித்தார்கள். உடையுங்கள், தகர்த்தெறியுங்கள் என்று கொக்கரித்தார்கள். ஏதோம் என்பது எருசலேமிலிருந்து 300 கிலோமீட்டர் தெற்கே இருக்கிறது. இவர்கள் போட்ட கூப்பாடு எருசலேம் வரை கேட்டது என்று அந்த திருப்பாடல் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு ஏதோமியர்கள் வந்து எருசலேமுடைய அழிவிலே மகிழ்ந்தார்கள். அதனால அவங்களுடைய பிள்ளைகளையும் என்ன பண்ணணும்? பாபிலோனிய பிள்ளைகளையும் எருசலேமுடைய குழந்தைகளையும் என்ன பண்ணணும்? பாறைகளில் மோத வேண்டும் அப்படின்னா இந்த திருப்பாடல் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லுது. சீயோனுடைய பாடல்களை நாங்கள் அந்நிய நாட்டில் பாட மாட்டோம். திருப்பாடல் 137. அதே சமயத்தை தானியேல் 6:10 வாசிங்க. தானியேல் 6:10.
10வது வசனம். தானியேல் இந்த சட்டம் கையொப்பமிட்டப்பட்டதை அறிந்த பின் தம் வீட்டுக்கு சென்று அந்த வீட்டு மேலறையில் பலகணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தனது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினார்.
ஆக தானியேல் வந்து 6ஆம் அதிகாரத்தில் என்ன நடக்குன்னா, தானியேலுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. என்றால் தானியேலுக்கு எதிராக குற்றப்பழி சுமத்தப்பட்டது. தானியேலுடைய கடவுளை வழிபடக்கூடாது என்கிற அந்த சிந்தனைகள் அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டது. அதை வந்து அந்த அரசனும் நெபுகாத்நேசாரும் அதை ஏற்றுக்கொண்டு இவர்களுக்கு தண்டனை வழங்க இருக்கின்ற சமயத்தில் இவர்களை தண்டிக்க முடியவில்லை, இவர்களை அழிக்க முடியவில்லை. இதை அறிந்த அரசன் வந்து தானியேலுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு வருகிறான். அதனால இது தானியேலுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ தானியேல் என்ன பண்றான்? கடவுளை நினைக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்னா, அவனுடைய அறை மேலே இருக்கிறது, மேலறையில வந்து பால்கனி வந்து திறந்திருக்கிறது. அந்த பால்கனி வந்து எருசலேமை நோக்கி இருக்கிறது.
திறந்திருக்கிறது.
அதாவது இவன் இருப்பது கிழக்கு பகுதி. கிழக்கு பகுதி என்றால் யூப்ரட்டிஸ் நதி தீரம், பாபிலோன். பாபிலோனில் இருக்கிற போது பாபிலோனிலிருந்து மேற்கே இருக்கிற எருசலேம் பகுதியில் பால்கனி இருக்கிறது. அந்த பால்கனி என்பது எருசலேமை நோக்கி இருக்கிறது. மேற்கு என்பது எருசலேம். எனவே அதை எருசலேமை நோக்கி அவன் ஒவ்வொரு நாளும் எங்கே வழிபடுகிறான்?
முழந்தாள் படியிட்டு
முழந்தாள் படியிட்டு எந்த நாட்டில் வழிபடுகிறான்? பாபிலோனில் வழிபடுகிறான்.
பாபிலோனில்.
இதே பாபிலோனின் ஆறுகளில் தான் 137வது திருப்பாடல் சொன்னது, ஆண்டவருடைய பாடல்களை நாங்கள் எப்படி இங்கே பாட முடியும் அப்படின்னு. அதே பாபிலோனில் உள்ள தானியேல் ஒவ்வொரு நாளும் முழந்தாள் படியிட்டு எருசலேமை நோக்கி மண்டியிட்டு வழிபட்டான். இப்போ ரெண்டு வகையான சிந்தனைகள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
30வது வசனத்தில் ஒரு மன்னிப்பு, 34வது வசனத்தில் ஒரு மன்னிப்பு, 36வது வசனத்தில் ஒரு மன்னிப்பு, 39வது வசனத்தில் ஒரு மன்னிப்பு வந்தது. எனவே நாங்கள் தவறுகள் செய்வோம், வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள்லாம் சாதாரண மனிதர்கள், எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். இன்றைக்கு கோவிலை கட்டியிருக்கிறேன். இந்த கோவில் மிகப்பெரிய கோவில், எல்லாரும் வந்து இருக்கிறார்கள், எல்லா இனங்களும் வந்திருக்கிறார்கள். ஆனால் உம்முடைய உறைவிடமாக இது இருக்க போவதில்லை என்றால் இந்த கோவில் உம்மை அடக்கவும் முடியாது, இந்த மண்ணுலகம் அடக்க முடியாது, இந்த கோவில் அடக்க முடியாது, விண்ணுலகம் கூட உம்மை அடக்க முடியாது. நீர் அரூபியாக இருப்பது மட்டுமல்ல, உருவம் இல்லாதவராக இருப்பது மட்டுமல்ல, இது மூதாதையருடைய நாட்டை நீ தேர்ந்து கொண்ட நகர், நான் கட்டிய கோவிலை முன்னின்று வேண்டினால்.